வேர்களை தேடி தமிழ்நாடு வந்துள்ள புலம்பெயர் தமிழ் இளைஞர்கள் சென்னையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சிக்கு வந்து பார்வையிட்டு புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். சென்னையில் நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சிக்கு வரும் பார்வையாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. சிறைத்துறை சார்பில் சிறை கைதிகளுக்கு புத்தகங்களை வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கூண்டுக்குள் வானம் என்ற அரங்கை ஏராளமானோர் பார்வையிட்டு புத்தகங்களை தானமாக வழங்கி வருகின்றனர். தினகரன் நாளிதழ் அரங்கில் ஆன்மீகம், அரசியல், ஆரோக்கியம் குறித்த புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு அரசின் வேர்களை தேடி திட்டம் மூலம் தமிழ்நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாடு வாழ் புலம்பெயர் தமிழர்கள் சென்னை புத்தக காட்சியை பார்வையிட்டு புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கி சென்றனர்.
அதனால் இங்கே இருக்க எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பதினாலு நாட்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறோம். தஞ்சை பெருங்கோயில், மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு சென்று எங்களோட தமிழர்கள் கட்டடக்கலை, ஓவியக்கலை, எங்களோட தமிழ் வரலாற்றை பற்றி அறிந்து கொள்கிறோம். இந்த வாய்ப்பு வாய்ப்பை ஒழுங்கு செய்த தமிழ்நாட்டு அரசுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இல்லை, நான் இவ்வளவு பெரிய ஒரு புக் ஃபேருக்கு நான் போனதில்லை. இதில் லைக் அஞ்சூறுக்கு மேற்பட்ட கதைகள் இருக்குது, புத்தக கதைகள் இருக்குது, வெவ்வேறு பெண் பெண்களை பற்றி கதைகள் இருக்குது, சைவ கதைகள் இருக்குது, எங்கிற வரலாறு கதை, பல பல புத்தகங்கள் இருக்குது.
சீர்மை வாசகர் வட்டம் அரங்கில் கடந்த ஆண்டு இருபத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் விற்பனையான புதுமை பித்தன் சிறு கதைகளுக்கு இந்த ஆண்டும் நல்ல வரவேற்பு உள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். மார்க்சிம் கார்கியின் தாய் நாவல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை தமிழில் உள்ள நூறு சிறுகதை எழுத்தாளர்களின் சிறுகதை தொகுப்பு மற்றும் கந்தர்வன் கதைகள் உள்ளிட்டவை வாசகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.